பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு பெரிய கலை. அதில் இந்த சப்ஜெக்டில் நமக்கு எக்ஸாம் வச்சோம்னா அநேகம் பேர் நம்ம ஃபெயில் தான் ஆகும். இன்றைக்கி பல பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப சொகுசாக எந்த வேலையுமே சொல்லாமல் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப செல்லம் கொடுத்து அவங்கள அப்படியே எந்த பொறுப்புமே அவங்களுக்கு கொடுக்காம வேலை சொல்லாமல் அவங்கள ரொம்ப பேம்பரிங் பண்ணி வளர்க்குறத நம்ம பார்க்குறோம். இதற்கு அவங்க ஏங்க நீங்கள் கண்டித்து வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோன்னா அவங்க சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் ரொம்ப சின்ன வயசில் கஷ்டப்பட்டோம், அந்த கஷ்டத்தை எங்கள் பிள்ளைங்க பட வேண்டான்னு நாங்கள் அப்படி ரொம்ப நல்லா சொகுசாக வளர்க்குறோம். கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். இப்படி வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் பிற்காலத்தில் என்ன ஆவாங்க அப்படின்னா, அவங்களால எந்த முடிவுமே எடுக்க முடியாத ஒரு முடிவெடுக்கிற திராணி இல்லாதவர்களாக, சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லாதவர்களாக, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதிலிருந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு கூட தெரியாத, ஒரு முடிவெடுக்க முடியாத, எல்லாத்துக்கும் ஒரு ஆள் கைடன்ஸ் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆள் பின்னாடி வந்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இதுவே பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. வேதம் இதற்கு ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்குது. என்னென்னா, நீதிமொழிகள் 22:6 பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியில் நீ நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இந்த வசனம் பாருங்க, ரொம்ப தெளிவாக சொல்லுது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நீ நடத்தணும், வளர்க்கணும். நடத்த வேண்டிய வழி அப்படின்னா என்னென்னா, நம்ம பாசிட்டிவ் சைடை மட்டுமே நம்ம காமிக்கிறோம், செல்லம் கொடுக்குறோம், எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, நெகட்டிவ் சைட்ஸ் இருக்குது. அதையும் நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதன் வழியாக வரும்போது அதிலிருந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எங்கே எப்படி முடிவு எடுக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், காசு விஷயத்தில் கூட எங்கே செலவழிக்கணும், எங்கே சேமிக்கணும், இந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது தான் அவன் முதிர் வயது வரைக்கும் அது அவனுக்கு அது துணையாக இருக்கும். நம்ம கூட இருக்கிறது மிஞ்சி போனால் 30 வருடம் அல்லது 35 வருடம் அவங்களுக்கு கூட இருக்கலாம். அதுக்காக ரெஸ்ட்டாக அதுக்கப்புறம் இருக்கிற லைஃப்பை அவங்க எப்படி லீட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு யார் கைட் பண்ணுவா, அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? அப்போ நம்ம கற்றுக் கொடுத்த அந்த விஷயங்கள் தான் அவனுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் முதிர் வயது வரைக்கும் அது கூடவே இருக்கும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகள் 22:6, பிள்ளையானவனை நீ நடத்த வேண்டிய வழியில், சரியான பாதையில் அவனை நடத்த வேண்டியது பெற்றோர்களுடைய பொறுப்பு. அநேக பெற்றோர்கள் இதில் தவறுகிறதுனால தான் இன்றைக்கி பிள்ளைகள் அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறார்கள். ஒரு முடிவெடுக்க முடியாத திராணி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இந்த பிள்ளைகளை வளர்க்கிற அந்த முறை தவறாக இருக்கிறதுனால வருகிறதா நம்ம பார்க்க முடியுது. அதனால் இந்த வேத வசனம் நமக்கு ரொம்ப துணையாக இருக்குது. பைபிளில் இருக்கிற அநேக வசனங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் வேத வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகளையும் நம்ம சரியாக நடத்த நம்ம பழகுவோம். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.